எனக்கு இன்னைக்கு பேச சொல்லி கொடுத்த தலைப்புல முதாலாவை பத்தி ரொம்ப நேரம் சொல்லுங்கன்னாங்க. முதாலாவை பத்தி ரொம்ப பேசினா பெரிய பஞ்சகாலத்தை பத்தி அதை பத்தி மட்டுமே பேசணும். நாம இன்னைக்கு சொகுசா கையில வச்சுட்டு இருக்கிற ஹதீசுகளை எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுனாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியும், ஹுஜ்ஜத் அப்படின்னு சொன்னா 3 லட்சம் ஹதீஸ் மனப்பாடம் பண்ணவங்களுக்கு தான் ஹுஜ்ஜத்துன்னு சொல்லுவோம். ஹாஃபிதுனா 1 லட்சம், ஹுஜ்ஜத்துனா 3 லட்சம் ஹதீஸ். அசால் இமாம் ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம். சஹீஹ் முஸ்லிம் நமக்கெல்லாம் தெரியும், உம்மத்தினுடைய மக்பூலான கிதாப் சஹீஹ் முஸ்லிம். சஹீஹ் முஸ்லிம், முஸ்லிம் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடைசி செய்தி சொல்றேன் அவங்களுடைய ஹயாத்துல. முதல் நாள் வந்து அவங்களுடைய இடத்துல இருந்து நைசாப்பூருக்கு வந்தாங்க. நைசாப்பூர் அன்றைக்கு மர்கசுல் உலமா, உலமாக்களுடைய மர்கஸ். அங்க வந்து உட்கார்ந்து இருந்தாங்க. அதாவது இவங்க எல்லாம் லட்சக்கணக்கான ஹதீசுகள் மனப்பாடம் செய்தவர்கள். ஏதோ ஒரு ஹதீஸை நைசாப்பூர்ல உள்ள ஒரு ஆலிம் முஸ்லிம் இமாம்கிட்ட சனதோட கேட்டார். தெரியல தெரியல தெரியலன்னு நைசாப்பூர் மேடையில சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நான் ஊருக்கு போயிட்டு சொல்றேன்ட்டு வந்தாங்க. நைசாப்பூர்ல இருந்து அந்த காலத்தினுடைய கழுதையில உட்கார்ந்து பயணம் பண்ணி வந்து இவங்க சொந்த ஊர்ல இறங்கும் போது மகரிப் நேரம். அதுக்கப்புறம் இஷாவை தொழுதுட்டு உட்கார்ந்தவங்க ஃபஜ்ர் வரையும் அந்த ஒரு ஹதீஸுக்கு தொலாவனாங்க. யாரு? முஸ்லிம் இமாம். கூடையில கொண்டு வந்து யாரோ ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தாங்க. பேரிச்சம்பழம் நல்லதுதான், அளவோட சாப்பிட்டா தான் நல்லது. எதுவுமே அளவுக்கு மீறினா வேலைக்கு ஆகாதுல்ல. தூக்கம் வராம இருக்கணும், மென்ட்டுக்கிட்டே இருந்தா தூக்கம் வராம இருக்கும். இங்க கூடையில இருந்துச்சு, இங்க அவுராக்குகள் இருந்துச்சு. அவுராக்குன்னா அந்த பழைய காலத்துல ஹதீஸ் எழுதி வைக்கிற பேழைகள். அந்த அவுராக்குகளை விரிச்சு அந்த ஹதீஸை தொலாவிக்கிட்டே ஒவ்வொரு பேரிச்சம்பழமா தின்னு கரெக்டா ஃபஜ்ர் வரும்போது ஹதீஸும் கிடைச்சிருச்சு. நேற்று நைட்டு தெரியாதுன்னு சொன்ன ஹதீஸும் கிடைச்சிருச்சு. பேரிச்சம்பழம் கூட காலி, ஒரு கூட பேரிச்சம்பழம் வாங்க சொல்றாங்க, ரூஹும் போயிடுச்சு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முஸ்லிம் இமாம் நைசாப்பூர் ஆலிமிடத்தில் இந்த ஹதீஸை கொடுத்துருங்கன்னு எடுத்து வச்சுட்டாங்க. அந்த ஹதீஸ கூட பேரிச்சம்பழமும் காலி ஆயிடுச்சு. முஸ்லிம் இமாமை பத்தி எங்க பேசினாலும் உலகத்தில், குறிப்பாக சவுதி உலமாக்கள், முஸ்லிம்னு சொன்னாவே முதாலா. முதாலாவுக்கு இந்த உலகத்தினுடைய மிகச்சிறந்த முன்மாதிரி சஹீஹ் முஸ்லிமினுடைய இமாம். ஒரே ஒரு ஹதீஸுக்காக வேண்டி அவங்க பண்ண ஜுஹூதுகள், அவங்க மேற்கொண்ட முயற்சி, இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இன்னைக்கு எந்த கிதாபுகளையுமே தொடாமல் உலமாக்கள் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது கஹத்தை ஏற்படுத்திடும், பெரிய வறட்சியை உண்டாக்கிடும், பெரிய வறுமையை உண்டாக்கிடும். பயமா இருக்கு. இன்னைக்கு மதரசாக்கள்ல இருந்து பாரிகாயிட்டு வெளியே வர்றவங்க ஒரு ஜும்ரால 2 பேர் தேடுறான், 3 பேர் தேடுறான். சில மதரசாக்கள்ல அதுவும் தேடுறதில்லை. பெரிய விஷயம் என்னன்னா, கிதாபுகளை விட்டும் இல்மை விட்டும் தூரமாகுவதும், தலப்பா கட்டி இமாமா செய்யறது வேலை, அந்த வேலையை மட்டும் நாங்க பார்க்கிறோம்ட்டு முன் வர்றதும், இது உண்மையான கல்வியாளர்களையும் உலமாக்களையும் ஒரு பஞ்சகாலத்திற்கு இட்டு செல்லுகிற பாதகம். இன்னைக்கு சர்வதேச அளவில் பெரிய உலமாக்கள் அதை வேதனைப்படுகிறார்கள்.
மௌசுவத்துல் ஹதீஸ்னு ஒண்ணு தொகுத்துட்டு இருக்காங்க முஃப்தி தகி உஸ்மானி சார். இப்போ கரண்ட்ல நான் சொல்றேன், ஒட்டுமொத்த ஹதீஸ் கிரந்தத்தையும் ஒரு தொகுப்புக்குள்ள கொண்டு வர்றாங்க. நீங்க எந்த ஹதீஸா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கிதாபுக்குள்ள போனீங்கன்னா எத்தனை ஹதீஸ் கிதாபுல என்ன அத்தனையும் வரும். அப்படி ஒண்ணு தொகுத்துட்டு இருக்காங்க. அதனுடைய தொகுப்பு பணியினுடைய முதல் பணி நிறைவடைஞ்சிருக்கு. அதனுடைய விழாவில சமீபத்துல பேசினாங்க தகி உஸ்மானி, யூடியூப்ல பாருங்க இருக்கு. அது சம்பந்தமான ஹதீஸை ஊக்குவிச்சு பேச பேச அழுகிறாங்க. என்ன அழுகிறாங்கன்னா, உலமாக்களுடைய காலம் முடியுதுங்கிறாங்க. முடியுது, இனி பெருசா எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்த ஆர்வமும் இல்ம கிளறி வெளியே கொண்டு வர்றதும் இதெல்லாம் போயிருச்சு. சர்வதேச அளவில மார்க்க அறிஞர்கள் இன்றைக்கு வருந்துவது கல்வியில ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பின்னடைவும் கிதாபுகளுடைய டச்சப் நம்மள்ட்ட இல்லாம அப்படியே போயிட்டு இருக்கிறது. இந்த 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 டச்சப் கொஞ்சமாவது உலமாக்களுக்கு வேணும். ஒரு ரியாது சாலிஹின், ஒரு மிஷ்காத்துல் மசாபி, அல்லது ஏதாவது ஒரு இஹ்யா உலூமுத்தீன், என்னமாவது ஒண்ணு, ஒரு டச்சோட ஒரு இபாதத்து மாதிரி நினைச்சு டெய்லியும் ஒரு பேஜ் படிங்க. அல்லது ஏதாவது நீங்க இருக்கிற இடத்துல அப்படி ஒரு ரியாது சாலிஹினை வாசிக்கிறத ஏதாவது ஒரு வக்துல ஏற்பாடாவது பண்ணிக்கிட்டு ரியாது சாலிஹினோ அல்லது சஹாபாக்கள் வரலாறோ அல்லது ஏதாவது ஒண்ணு அரபி கிதாபுகள்ல இருந்து அந்த அரபி கிதாபுகளை கொஞ்சமாவது ஒரு 2-3 வரியாவது நாம படிச்சு அல்லது படித்து எழுதியவர்களின் நூலையாவது ஆய்வு செய்து அந்த கோணத்துல போனா கொஞ்சம் ஹயாத்தோட டச்ல இருக்கணும் வரும். எனக்கு இன்னைக்கு பேச சொல்லி கொடுத்த தலைப்புல முத்தாலாவை பத்தி ரொம்ப நேரம் சொல்லுங்கன்னாங்க. முத்தாலாவை பத்தி ரொம்ப பேசினா பெரிய பஞ்சகாலத்தை பத்தி அதை பத்தி மட்டுமே பேசணும். நாம இன்னைக்கு சொகுசா கையில வச்சுட்டு இருக்கிற ஹதீசுகளை எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுனாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியும், ஹுஜ்ஜத் அப்படின்னு சொன்னா 3 லட்சம் ஹதீஸ் மனப்பாடம் பண்ணவங்களுக்கு தான் ஹுஜ்ஜத்துன்னு சொல்லுவோம். ஹாஃபிதுனா 1 லட்சம், ஹுஜ்ஜத்துனா 3 லட்சம் ஹதீஸ். அசால் இமாம் ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம், சிஹாசித்தாவினுடைய அத்தனை பேரும் ஹுஜ்ஜத், சிஹாசித்தாவினுடைய அத்தனை பேரும் ஹுஜ்ஜத்துகள். அவங்க எழுதுனதும் ஹதீஸுக்காக இன்னைக்கு பட்டது எல்லா ஹதீஸ் கிதாபும் இருக்குது. ஆனா நாம தொடாம இருக்கோம், தொடாம இருக்கோம். இந்த உலகத்திலேயே ஹதீசுகளை மிக அதிகமாக எழுதிய அகில உலகத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், 4 பேர் தான் ஆக அதிகமாக எழுதணும். அல்லாமா யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ் 1, அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் 2, மூணாவது புகாரி இமாமுடைய உஸ்தாத் அலி இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லாஹ், நாலாவது அபூ ஸுர்ஆ அர்-ராசி, அபூ ஸுர்அத்துர் ராசி ரஹிமஹுல்லாஹ். இந்த 4 பேர் அளவுக்கு இந்த உலகத்துல வேற யாரும் ஹதீஸ் எழுதல. இந்த 4 பேர்த்துல யஹ்யா இப்னு மஈன் அளவுக்கு யாரும் எழுதல. ரெண்டாவது அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி 6 லட்சம் ஹதீஸ சொந்த கையில, பிரிண்ட் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது, கட்டையை தொட்டு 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 ஒரு வாவு எழுதுறதுக்கு கொம்பு போட்ட உடனே இது காலியா போயிடும். திரும்ப தொட்டு தான் வாவோட கொம்பை இழுக்கணும். ஒரு எழுத்தை எழுதணும், புள்ளி வைக்கிறதுக்கு இன்னொரு தடவை தொடணும். 6 லட்சம் ஹதீஸ் கையில எழுதணுங்க யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ்.
இப்படி எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு போன கிதாபுகள் இன்னைக்கு அழகான பிரிண்டடா நமக்கு முன்னாடி இருக்குது. நாம எந்த ஹதீஸ் கிதாபையும் தூக்குறது இல்லை, எந்த தப்சீர் தூக்குறது இல்லை அப்படின்னா ஓதி முடிச்சு சனது வாங்கினதுனால இனி ஓதக்கூடாதுன்னு எல்லாம் இல்லை. உங்க பகுதியில உள்ள தரிசு திறமையான யார்ட்டையாவது ஒருத்தர்கிட்ட கான்டாக்ட் வச்சுக்கிட்டு இப்பவும் அப்டேட் ஆகலாம், அப்டேட் ஆகலாம். நான் உதாரணமா சொல்றேன், உங்களை யாருக்காவது வயசு 60னாலும் நிறுத்தமெல்லாம் வேண்டாம். 60க்கு மேல முத்தாலாவை கையில எடுக்க முடியும், கையில எடுக்க முடியும். அந்த இல்முக்கான மரியாதை மரியாதை தான். கிதாபத்துல் ஹதீஸ் எழுதின அந்த ரெண்டு பேரும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. யஹ்யா இப்னு மயின் ரஹிமஹுல்லாஹ், அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ். யஹ்யா இப்னு மயின் 6 லட்சம் 7 லட்சம் ஹதீஸ் எழுதினவங்க. மதீனால உள்ள எல்லா வீட்லயும் யஹ்யா யஹ்யான்னு பேரு. நீங்க எடுத்து பாருங்க, அஸ்மா அஹ்ல மதீனாவை பூரா பேரு, பூரா இந்த பேரு யஹ்யா யஹ்யா அப்படின்னு சொல்லி. என்னன்னா யஹ்யா இப்னு மயின் யாரும் பார்த்ததில்லை அவரை. வஃபாத்தானாங்க யஹ்யா இப்னு மயின் ரஹிமஹுல்லாஹ். எங்க மதீனாவுக்கு போறாங்க. வாழ்க்கையில ரசூலுல்லாஹ்வுடைய ரவுதால சலான்னு சொல்றேன். போய் உள்ள நுழைஞ்ச உடனே பொதுவா நமக்கு தான் தெரியுமே, நம்ம ஒரு புத்தாடை எல்லாம் போட்டு அத்தரெல்லாம் பூசிட்டு தானே ரசூல்லாட்ட போவோம். அதுக்காக வேண்டி போய் குளிச்சு உடை மாத்தி ரசூல்லா ரவுதாவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வஃபாத்து யஹ்யா இப்னு மயின் ரஹிமஹுல்லாஹ் சொந்த கையில 6 லட்சம் ஹதீஸ் எழுதினவங்க. அதாவது மௌதுஆத்துகளிலே இருந்து சஹீஹான ஹதீஸுகளை இந்த உலகத்திற்கு பிரித்து தந்தவர்கள்ல யஹ்யா இப்னு மயின் இன்றைக்கு வரையும் முர்ரிஹின்களிடம் முஹத்திஸீன்களிடம் அவங்களுடைய வரலாறுகள்ல நீக்கமற நிறைந்திருப்பவர்கள். அப்பதான் சொன்னாங்க, நீங்கெல்லாம் யஹ்யா யஹ்யான்னு தேடுற யஹ்யா வந்துட்டாரு, ரவுலாவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வஃபாத் ஆயிட்டாருன்னு சொன்ன உடனே மதீனாவிலே வாழ்ந்த பனு ஹாஷிம்கள், மதீனாவிலே வாழ்ந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து பார்த்துட்டு மதீனாவே சேர்ந்து அவங்கள ஜன்னத்துல் பகீல கொண்டு போகும்போது ரவுதாவுல கொஞ்ச நேரம் நிறுத்தினாங்க. மையத்தாக ரசூலுல்லாவுக்கு சலான் சொல்றதுக்காக நிறுத்திட்டு கொண்டு போய் பக்கீல அடக்கினாங்க. என்னாச்சு தெரியுமா? அங்க வீட்டுல இருந்தாங்கல்ல, நீங்க புகாரில படிச்சிருப்பீங்க, ரசூலுல்லாவுடைய மாமாமார்கள்லாம் மதீனாவை பூர்வீகமாக கொண்டவர்கள். ஆமினா அம்மா வழியில, ஆமினா அம்மா மதீனா பின்த் வஹப் தானே அவங்க. அப்போ அந்த குடும்பம் ஹயாத்தோட இருந்த அத்தனை பேரும் வந்து நின்னுட்டு ரசூலுல்லாவுக்கு அவங்களுக்கு குளிப்பாட்டின அந்த சரீர் இருக்குமல்ல, ரசூலுல்லாவை குளிப்பாட்டின பலகை, அந்த பலகை அவங்க வச்சிருந்தாங்க பனு ஹாஷிம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னாடி அந்த பலகையை எடுக்கவே இல்லை. அந்த பலகையில தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாவை குளிப்பாட்டினாங்க. உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை படுக்க வச்சு குளிப்பாட்டல, இப்படி சாய வச்சு அலி ரலியல்லாஹு அன்ஹு தோல்ல இப்படி படுக்க வச்சுக்கிட்டு தண்ணியை மேல ஊத்தி ஊத்தி என்ன படுக்க வச்சு குளிப்பாட்டல. அந்த பலகை, ரசூலை குளிப்பாட்டிய பலகையை நாங்கள் யஹ்யா இப்னு மயீனுக்கு எடுத்து வருகிறோம். ஹதீஸ் கலைக்காக வேண்டி ஹதீஸுக்காக பெரிய ஹிதமத்து செய்த யஹ்யா இப்னு மயீனுடைய ஜனாசாவை இந்த பலகையில குளிப்பாட்டி இந்த பலகையில பகைக்கு எடுத்துட்டு போகணும்னு அந்த குடும்பம் பனு ஹாஷிமே குளிப்பாட்டி பனு ஹாஷிமே தூக்கிட்டு போய், என்னன்னா அத்தனை பேரும் பனு ஹாஷிமாவே ஒரு ஜனாசாவை தூக்கிட்டு போய் பக்கையில அடக்குனது அவங்களுக்கு மட்டும்தான், யஹ்யா இப்னு மயீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி.
நான் அந்த வேர்களும் விழுதுகளும்ல 3-4 தொடர் பேசியிருக்கிறேன். 4 வாரம் யஹ்யா இப்னு மயின் அவர்களுடைய வரலாறு சிலிர்த்து போய்விடும். அவர்கள் ஹதீஸை தொகுத்த விதத்தை நாம் யோசித்து பார்த்தால் எக்கச்சக்கமான பேர் இல்முகளை கரை கண்ட அளவிற்கு எதுக்கி ஒதுக்கி கொடுத்துட்டு போனா இன்னைக்கு நம்ம கையில அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா அடுத்த தலைமுறை உலமாக்களுக்கு தகி உஸ்மானி அழுத மாதிரி பஞ்சம் வந்திருக்கிறது. பெரிய பஞ்சம். இது ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் பாவர்ட்டி, ஒரு ஆன்மீக வறுமை. இந்த வறுமை ரொம்ப மோசமானது, காசு பணத்தினுடைய வறுமை விட. அதனால கொஞ்சமாவது ஓதிய இல்மை இன்னும் கொஞ்சம் தொடர்பு படுத்திக் கொள்வதற்கு வேணும். 7 வருஷம் ஓதுனதை தயவு செய்து நிறைவுன்னு நினைச்சுக்காதீங்க. நம்ம நிறைவெல்லாம் கிடையவே கிடையாது. முஜாஹித் ரஹிமகுல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மாணவர் முஃபஸ்ஸிர் முஜாஹித். நீங்க இன்னைக்கு ஜலாலைன்ல இருந்து அத்தனை தஃசீர் எடுத்தாலும் கால முஜாஹித் அப்படின்னு போட்டிருக்கும். 30 வருஷம் ஓதுனாங்க இப்னு அப்பாஸ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க ஓதுனது மொத்தம் 30 வருஷம். 30 வருஷம் ஓதி முடிச்சுட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க தாய் போயிட்டாங்க இல்லையா, இங்க இருந்து பாடம் நடத்திட்டு போயிட்டாங்க. ஹரம் ஷரீஃப்ல இருந்து பாடம் நடத்தினார் அல்லாமா முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு. 83 வயசு, 83 வயசு வரைக்கும் காபத்துல்லாலேயே பாடம் நடத்தி அல்லாஹ் இவங்களை எல்லாம் நான் தான் சொல்றேன், இது வந்து ஒரு பிளானட்டான ஏற்பாடு வம்ச வழியா. இப்னு அப்பாஸுக்கு பின்னால் முஜாஹித், முஜாஹிதுக்கு பின்னால் இக்ரிமா, இக்ரிமா இப்படி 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 ஒரு பெரிய தொடர் தானாவெல்லாம் நடக்கல, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. 83 வயசு அவர்கள் ருக்னை யமானிக்கும் ருக்னை அஸ்வதுக்கும் இடையில மாபைனர் ருக்னைன்ல சஜிதால வச்சு வஃபாத், சஜிதால வச்சு ரூஹு போகுது. யாருக்கு? முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நகர்ந்த அடுத்த வாரம் இக்ரிமா அந்த இடத்துல பாடம் நடத்த வருகிறார்கள். அதுக்கப்புறம் வேற நிறைய முஃபஸ்ஸிரீன்கள் வருகிறார்கள். இது ஒரு தொடர் ஏற்பாடு. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு 20 வருஷத்துக்கு மேல ஓதிருப்பாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு காலுக்கு விலங்கு போட்டுருவாங்க. இந்த காலுக்கு நம்மளாம் அந்த முட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஊர்கள்ல அடங்காதவனுக்கு ஏதாவது பைத்தியத்துக்கு மெண்டலுக்கெல்லாம் போட்டு விட்டுருப்பாங்க, காலில் சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு விட்டா விட்டா ஓடி போயிடுறாருன்னு சொல்லி இக்ரிமாவுடைய காலில் விலங்கு கட்டி பாடம் நடத்துறப்போ அந்த விலங்கோட இப்படி வந்து உட்காரணும். கொஞ்சம் அவுத்துடுவாங்க, திரும்ப தொழுகை நேரத்துக்கு அவுத்துடுவாங்க, திரும்ப மூடிடுவாங்க. சங்கிலியோடு இக்ரிமா இப்னு அப்பாஸ் பாடம் படிச்சாருன்னு பாக்குறோம். இதையெல்லாம் ஒரு தடவை யோசிச்சு போட்டு வந்தோம்னா நாம ஓதன மௌல்வி, ஆலிம், ஃபாசில், முஃப்தி, காரி, ஹிப்ஸு எல்லாமே வந்து ஒண்ணுமே இல்லை பிஸ்கோத்துங்கிற மாதிரி தெரியும். ஓத வேண்டியதும் இன்னும் முயற்சி செய்ய வேண்டியதும் நிறைய இருக்கிறது. உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி. இல்ல நமக்கு அரபி ஒத்து வராதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது உருதுவோ ஏதாவது, ஆனா முதல்ல அரபி. நீங்கள் உருதுவில படிப்பவர்களும் சரி, தமிழ்ல வாசிப்பவர்களும் சரி, நான் குறை சொல்லலை, அதுவும் தேவைதான். ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்முடைய லிசானே உம்மு வந்து ஆலிம்களை பொறுத்தவரை அரபிதான். பொதுவா தாய்மொழி வேற, நமக்கான தாய்மொழி என்பது அரபி. அந்த அரபியோடு இருக்கிற தொடர்பு நமக்கு தொடர்ந்து வேண்டும். ஒண்ணு மட்டும் இந்த நேரத்துல முக்கியமா சொல்லணும், ஒரு மோட்டிவேஷனுக்காக சொல்றேன்.
பள்ளிவாசல்ல இருந்து சொல்லலாம், இது வல்லாகியா உண்மை. இந்த இல்மை போல உலகத்துல யார்கிட்டயும் இல்மை இல்லை, நிச்சயமா இல்லை. குறிப்பாக அஸ்மாவுர் ரிஜால் போன்று நாம ஹதீஸ் கலையில நாம படிக்கிறோம் இல்லையா, ரிஜால்களை பற்றி எல்லாம் உள்ள ராவிகளை பற்றிய, அல்லாஹ் அக்பர், அந்த மாதிரி ஒரு இல்மு உலகத்துல வேற எங்கேயுமே இல்லை. இது 1000 முறை வேண்டுமானாலும் சத்தியம். சும்மா சாதாரண இல்மு நம்ம படிக்கல. முதல்ல நாம உருவாக்கி இருக்கிற படிச்சிருக்கிற இந்த இல்மினுடைய கதிர் நமக்கு விளங்கணும். திரும்ப திரும்ப இளமௌலவிகள்கிட்ட ஒரு சிந்தனை வருது, என்னமோ ஓதி கொடுத்தாங்க, பட்டத்தை வாங்கிட்டோம், என்னமோ இப்படியே ஓட்டுறோம், 10,000 12,000 உட்காந்துட்டு நமக்கு வேற இப்படி சலிச்சு போய் பேசுறது. சத்தியமா உலகத்துல படிச்சிருக்கிற ஐடி ஃபீல்ட்ல உள்ளவனா இருக்கட்டும், எந்த படிப்பா உள்ளவனா இருக்கட்டும், இந்த கல்வியினுடைய ஆழமும் இதனுடைய புரிதலும் இதுல அல்லாஹ் வச்சிருக்கிற அகமியமும் எந்த கல்வியிலும் கிடையாது.